முதுகுல மூட்டை பூச்சி ஓட்டி இருக்கு இங்க மாதிரி எடுத்து விட ஐயோ என்னன்ன இது ஏய் நான் பொடி போடுறதுல மட்டும் இல்ல புடி போடுறதுல பெரிய ஆள்ற இது என்ன புடி கத்திரி புடி ஐயோ நரம்ப சுண்டி சுண்டி இருக்குதே எடுக்க வரலையேடா இத வாத்தியார கத்துக்கறலையா நான் போட்ட மொத புடியே கத்து கொடுத்த வாத்தியார் கிட்ட தான் எடுத்து விடுறது எப்படின்னு சொல்லிக் கொடுக்காம அந்த புடியிலே போய் சேர்ந்துட்டான்டா நேரா பண்றக்கி விடுங்க அங்க போனா புடி எடுக்க மாட்டாங்க வேறல வெட்டி எடுத்துருவாங்க என்ன செய்யறது அப்படியே போ எவனாரு வரா நான் பாப்போம் என்ன மச்சான் அது ரெண்டு பேரும் நகமும் சதையுமா இருப்பீங்க இப்படி பின்னி பிணைஞ்சிட்டீங்களே என்ன தகராறு தகராறு எல்லாம் ஒண்ணு இல்ல மாப்பிள தெரியாம கத்திரி புடி போட்டு எடுக்க தெரியல நீ எல்லாம் மூக்கேத்தார் மருமன்னு சொல்ல வெக்கமா இல்ல அப்ப இல்ல இப்பதான் இருக்கு வெக்கமா ஆ மச்சான் நாட்டு மருந்து கடையில புடி வர்றதுல ஒன்னு இருக்கு ரெண்டு ரூபா தான் அது விலை அத தேய்ச்சா விட்டுரும் எட்டு ரூபா செலவுக்கு பத்து ரூபா வச்சுக்க

எங்க ஒரு பழத்து காணா? நாந்தா ஓடுவோ கலவாணி பசங்க வா வர ஆமா வெத்தலவக்கு தட்டோட வந்தீங்க பூச்சி காதுவுதா? எனக்கு குத்தி குத்தி ஊசி உடைஞ்சி போச்சு பா. என்ன விஷயம்? பந்து என்ன மாமா மேடயில வானமே இடிஞ்சி விழுந்தாலும் பயப்பட மாட்டான் வீரமா பேசுற. இங்க ரொம்ப கூச்சபட்றியே. ஆனா இடிஞ்சி விழாத குற நம்பிக்கை தான்.

கண்ணியமானவ இவங்களதான் அவர்கிட்ட இருக்கா இல்லையே என்ன உனக்கே எழுதி கொடுத்துருக்கா நாளைக்கு இந்த ஆளு தலைவரா வந்துட்டா என்ன செய்வாட்டிய வச்சு காப்பாத்த சொத்து இருக்கா இல்ல சொந்த உழைப்பு இருக்கா பதில் சொல்லு இல்லாத மரத்துக்கு நேரடி யாராவது வருவாங்களா

இவ பேர் இருக்கிற சொத்தை எல்லாம் அடிச்சு எழுதி வாங்கிட்டு இவள அம்போன்னு விரட்ட போறாங்க பாரு விரட்டினாலும் பரவாயில்லையே ஆளையே க்ளோஸ் பண்ணிட்டா கேட்க முடியுமா என்ன கேவலமா பேசுறவ எக்கடி கட்டு போனா எனக்கு என்னடா அவ முகத்துல கரிய பூசுற மாதிரி படிச்ச பொண்ணா திகப்பு பொண்ணா நாகரிகமான பொண்ணா கல்யாணம் பண்ணி காட்டுறா ஏன் தலைவரே இந்த மகளிர் அணி தலைவி எப்படி ஐயோ அந்த கொன்னவா கோதையா அவ கூட பேசினா ஆயுசு போயிடும் அவங்க அப்பனோட பேசினா என் ஆவியே போயிடும் ஐயோ சாமி எனக்கு சரி வராதுப்பா அப்ப காதலிச்சு கல்யாணம் அவ என்ன காதலிக்கிறான்னு தெரிஞ்சுக்கணுமாடா பழகுங்க பழகிறது பின்னாலேயே சுத்துறது இதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது பாத்தமா கைய தொட்டமா பட்டு பட்டு அவ்வளவுதான் தலைவர் ரெண்டே ரெண்டு கேள்வி கேளுங்க பழிச்சுன்னு பதில் தெரியும் அந்த ரெண்டு கேள்வி சொல்லுப்பா ஏமா அவங்க அம்மா எதுக்குடா அந்த பொண்ணத்தான் பொண்ண ஒரு அணியம் தொட்டா நீ என்ன செய்வேன்னு தொடுங்க இந்த கேள்விக்கு பல பேர் அடிப்பாங்க சில பேர் உதப்பாங்க மீதி பேர் மிதிப்பாங்க சொன்ன கேளுங்க நான் தொட்டா என்ன செய்வேன்னு தொடுங்க என்னது நீயா நான் இல்லனே நீங்க அதான பாத்தேன் ஏன்டா சொக்கிட்டா சிக்கிட்டான் அர்த்தமா அப்ப கக்கிட்டா வேற ஒண்ணு மாத்திர வேண்டியதா அண்ணே இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு இன்னைக்கு டெஸ்ட் ஆரம்பிச்சிருங்க ஏண்டா நான் என்ன போறுகா போற நாள் கிழமை எல்லாம் பாக்குறதுக்கு அண்ணே அங்க பாருங்க மகளிர் அணி தலைவி போத வருது ஏய் நான் உன்ன நம்பி தான் போறேன்

மனசார காதலிச்சிருக்கிறியா காதலா அப்படின்னா என்ன எனக்கு அந்த அனுபவமே ஏற்பட்டதில்ல இப்போ நான் தலைவர் இல்ல முன்பின் தெரியாத நான் நினைச்சுக்கோ இந்த முன்பின் தெரியாத அன்னிய கப்புனு பிடிக்கிற இப்ப நீ என்ன செய்வா அன்னிச்சு தலைவர நீங்க அன்னியர்னு சொன்னத உணர்ச்சி வசப்பட்டு அடிச்சிட்டேன் சரி விடு இதெல்லாம் எனக்கு சாதாரண இப்போ நானு உன் தலைவர் அன்பா ஆசையா உன் கைய கபக்குன்னு புடிச்சா நீ என்ன செய்வேன் காதல் இதா காதல் பாத்துக்க காதல் பண்றேன் காதல் இது பொண்ணவா காதல் பொக்கக்கோ காதல் இப்படித்தான் காதல் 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 ஐயோ ஐயோ ஐயோ

தலையில கேக்க தலைவி பேசாம கட்டிங்கனே சரி, ஓடுங்கப்பா நானே கட்டிக்கிறேன். ஹேய், மரியாதை வீட்டுக்கு வந்து பொண்ணு காடு. இல்ல, வீディーலே நடமாட முடியாது. ஆவன். ஏ ஏ ஏ ரசா. அனி சிவா சரி. ஹே ஹே வந்து அடிப்பீங்க அடிக்க மாட்டா அடிச்சாலும் எடுக்க முடியாத கொஞ்சம் உப்பு தான் இல்ல பரவாயில்ல எங்க தலைவரே உங்க வீட்டுக்கு பொண்ணு கேட்டு வந்து உங்களுக்கு மாதிரி வெளந்தாவதம் பேசாதீங்க சுமூகமா முடிச்சுக்கோங்க ஆமா அங்க என்ன தகராறு நடந்தது வீட்டுல தென்னை மரம் வளர்க்கறோம் இளநி வேணும்னா காசு கொடுத்தா தானே குடுக்குறோம் அது நியாயம் அதே மாதிரி பொண்ண வளர்க்கறோம் பொண்ணு வேணும்னா அஞ்சு பவுன் நகையும் ஐயாயிரம் ரூபாய் பணம் கொடுத்தா தான் பொண்ண கொடுப்போம்னு சொல்லிட்டேன் ஓஹோ அப்படி ஒரு ரூட் இருக்குதோ சரிப்பா அதை விடு வாக்குவத்திலே மாத்திக்கிறது கொஞ்சம் ஐயா உனக்கு பொண்ணு தர எனக்கு இஷ்டம் இல்லை சும்மா இவங்களை விட பெரிய இடத்திலிருந்து பத்தாயிரம் ரூபாய் படமும் பதினைஞ்சு பவுன் நகையும் போடுறாங்களாம் இவனால போட முடியுமா அப்ப உங்க இதே தான் எந்த மாற்றமும் முடியலன்னா எழுந்துச்சு போங்க

அப்புறம் என்ன செய்யணும் அந்த புளிச்சகரிக்கு புத்தி கற்பிக்க இந்த ஒரு வழிதான் இருக்கு நீ என்ன பண்ற அந்த கொன்னவாயை தூக்கிட்டு வர்ற நான் தாலிய இங்க பாரு இதுல ஏதாவது குழப்பத்தை உண்டு பண்ண தம்பி நீ நடமாட மாட்டேன்